தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் மண் பாண்டங்களை வாங்க பொதுமக்கள் ஆர்வம் காட்டாததால் வேலை இழந்து வறுமையில் வாடும் தொழிலாளர்கள் அரசு உதவி செய்ய வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் திருக்கார்த்திகை பொங்கல் விழாக்களை முன்னிட்டு பொதுமக்கள் மண் பாண்டங்களை வாங்கி பயன்படுத்தி வந்தனர். மண் அடுப்பில் தீ மூட்டி மண்பானையில் சமைத்த உணவுகள் சுவையாகவும் உடல் நலத்திற்கு ஏற்றதாகவும் இருந்ததே அதற்கான காரணமாகும். குழந்தைகள் காசு சேர்த்து வைக்க மண்ணால் செய்யப்பட்ட உண்டியலை வாங்கினர். கார்த்திகை மாதத்தில் கோவில்கள், வீடுகளில் மண்ணால் செய்யப்பட்ட கார்த்திகை விளக்குகளை பயன்படுத்தினர். தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் மண்பாண்டங்களை தயாரித்து வந்தனர். காலப்போக்கில் மக்கள் மண் அடுப்பையும் மண்பானையும் பயன்படுத்துவது குறைந்தது. இதனால் மண்பாண்டங்களின் விற்பனை குறைந்து இத்தொழிலில் ஈடுபட்ட தொழிலாளர்கள் வேலையிழந்து வேறு வேலைக்கு செல்லும் நிலைக்கு தள்ளப்பட்டனர். கார்த்திகை மாதத்தில் மண் விளக்குகளை பயன்படுத்தும் வழக்கமும் மாறி இப்போது சீனாவிலிருந்து இறக்குமதியாகும் விளக்குகளின் விற்பனை அதிகரித்துள்ளது. இதனால் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாக தொழிலாளர்கள் தங்களுக்கு அரசு உதவ வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நான் முப்பது வருஷம் மண்பானை தொழில் செய்கிறேங்க. காத்தி சட்டி அது முந்தி நல்ல வியாபாரம் வித்துச்சுங்க. பிள்ளைய குட்டியெல்லாம் வளர்க்க முடியல, ஒன்றும் செய்ய முடியல. இப்போ எடுக்க மாட்டுறாங்க யாருமே. அவன் மண் பாத்திரம்னு சொல்லும்போது பெரிய ஒரு காத்தி சட்டி கூட சரி வந்து சேல்ஸ் ஆக மாட்டுது, ஒன்றும் செய்ய முடியல, பிள்ளைகளை வளர்க்க முடியல, ஒன்றும் செய்ய முடியல. தமிழக அரசு என்னத்தோ எங்களுக்கு உதவி செய்யுங்க.